ஓம் நம சிவாய.
Spiritual Jothidam T V நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். அடியேன் ஜோதிட ரத்னா ராம் சென்னையிலிருந்து. சனி பெயர்ச்சி வரக்கூடிய இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி தொடங்கி இருபது இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த காலகட்டங்களில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு மகரத்திலிருந்து கும்பத்துக்கு வராரு. ஆக்சுவலாக சனி பெயர்ச்சி இந்த காலகட்டம் தான். இப்போது சனி ப சனி பகவான் கர்மக்காரகன், நம்மளுடைய கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி பலன்களை கொடுக்க போகிறார். எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகிறார்னு பார்க்க போகிறோம். கர்மக்கார ஆக்சுவலாக சனி பகவானை நம்ம வந்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, உணர்ச்சி வசப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆனால் சனி பகவானை உணரணும், சனி பகவானை ரியலைஸ் பண்ணணும். நம்மளுடைய கர்மாக்கள் எந்தெந்த மாதிரி கர்மாக்கள் செஞ்சுருக்கோம், பிராப்தம், சஞ்சிதம், ஆகாமியம், இந்த மூணு கர்மாவை பேஸ் பண்ணி இந்த ஜென்மத்தில் ஆகாமிய கர்மா, இந்த ஜென்மத்தில் என்னென்ன பலன்கள் நல்ல நன்மைகள் செஞ்சுருக்கோங்கிறத பொறுத்து சனி பகவான் நமக்கான பலன்களை கொடுக்க போகிறார். ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, இதுக்கெல்லாம் ஆக்சுவலாக நம்ம பயப்படவே வேண்டாம். நம்ம என்ன செஞ்சுருக்கோமோ அதுக்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இந்த வரக்கூடிய சனி பெயர்ச்சி, கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி, கும்பம் அப்படின்னா லாபஸ்தானம், காலபுருஷத்துக்கு லாபஸ்தானம். சனி பகவான் பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து தொழில் ரீதியான விஷயங்களை நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுப்பார். யார் யாரெல்லாம் வந்து கெ கெடுபலன்கள், அதாவது தீய வழியில் போகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சனி பகவான் என்றைக்குமே விட்டு பிடிப்பார். விட்டு பிடிப்பார்னா அவருடைய காலகட்டங்களை ஏழரை சனி, அஷ்டம சனி, இந்த காலகட்டங்களில் சனி பகவானுடைய கெடுபலன்களை நாம் எதிர்பார்க்கலாம். தொழில் ரீதியான முன்னேற்றம், முதலாளிகள் கூட ரிலேஷன்ஷிப்பு நல்லா இருக்கிறது. அதே மாதிரி கீழ்நிலை தொழிலாளிகளை நம்ம எப்படி நம்ம கவனிச்சுக்கிறோமோ, நமக்கு கீழே இருக்காங்க நம்ம, அதாவது பாமர மக்கள், துப்புரவு தொழிலாளர்கள், இவங்கள்ட்டெல்லாம் நம்ம எப்படி நடந்துக்கிறோம், இதெல்லாம் பொறுத்து. அதே மாதிரி இந்த தான தர்மங்கள்லாம் சனி பகவானுக்கு நல்ல ஒரு பிடிச்ச விஷயம். ஸோ இது இந்த சனி பகவான் பொதுவாகவே இந்த காலகட்டங்களில் லாபத்தை தரக்கூடிய சனி பகவான் எல்லாருக்குமே வந்து ஓரளவுக்கு லாபங்கள் கிடைக்கும், தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் கிடைக்கும், உறவினர்கள் கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் கிடைக்கும் இந்த காலகட்டங்களில். கெடுபலன்களை பா பொறுத்த வரைக்கும் பெரிய அளவு பாதிப்புகள் வந்து நம்ம வந்து இந்த மேஷ ராசிக்கும் விருச்சிக ராசி இந்த ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதுவே சனி பகவான் இந்த காலகட்டங்களில் கும்ப சனி வந்து என்றைக்குமே கொட்டி கொடுப்பார், அதாவது பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது தான் நம்ம அடுத்து இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் சனி பகவான் எந்தெந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மகர ராசி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மகர ராசிக்கு சனி பகவான் இரண்டாம் இடத்தில் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது கும்பத்தில் கும்பத்தில் இருந்து கொண்டு கும்பத்தில் ஆட்சி ஸ்தானத்தில் இருக்கார். அதே மாதிரி எட்டாம் இடத்தை பார்க்கிறார். ராசிக்கு எட்டாம் இடம் சொல்லக்கூடிய சிம்மத்தை பார்க்கிறார். ராசிக்கு பதினோராம் இடம் சொல்லக்கூடிய விருச்சிகத்தை பார்க்கிறார். ரெண்டு எட்டு பதினொன்று இந்த மூணு பாவத்தையும் சனி பகவான் இந்த பெயர்ச்சியில் பார்த்துட்டு பலன் அளிக்கப் போகிறார். இரண்டாம் இடம் ஆட்சி ஸ்தானம். இரண்டாம் இடம் இரண்டாம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி ஸ்தானம். சனி வந்து கும்பத்து கும்ப சனிங்கிறது மகரத்துக்கு பொதுவாக ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருவார். இப்போ தான் உங்களுக்கு ஜென்ம சனி விலகியிருக்கு. இப்போது ஜென்ம சனி விலகி பாத சனியாக வந்திருக்கு. அப்போது இது நாள் வரை கடந்த இரண்டரை கா வருட காலங்களாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள் படிப்படியாக குறையும். எப்போதுமே சனி பகவான் ஓவர் the night எந்த நல்ல பலனுமே கொடுக்க மாட்டார். சனி பகவான் நிதானமான கிரகம், மந்த கிரகம், பொறுமையான கிரகம். பொறுமை நிதானம் அப்படின்னா சனி பகவான் தான். அப்போ நீங்கள் வந்து நமக்கு ஜென்ம சனி முடிஞ்சு போச்சு, நாளைக்கே ஒரு நல்லது நடக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக அப்படி இல்லை. கொஞ்சம் நிதானமாக பொறுமையோடு எதிர்பார்த்து இருந்தீங்கன்னா, ஏன்னா சனி பகவான் வந்து மகரத்துக்கும் கும்பத்துக்கும் ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் பெரிய அளவு பாதகங்களை செய்ய மாட்டார். ஏன்னா மகரத்துக்கும் கும்பத்துக்கும் சனி தான் ராசி அதிபதி, ரிஷபத்துக்கும் துலாக்கும் சனி தான் யோகாதிபதி. ஸோ யோகாதிபதியாக இருந்துக்கிட்டு ராசி அதிபதியாக இருந்துக்கிட்டு தன்னுடைய சொந்த ராசிக்கு கண்டிப்பாக கெடுப்பலன்களை கொடு கொடுக்க மாட்டார். பெரிய அளவு கெடுப்பலன்களை எதிர்பார்க்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். இது நாள் வரை பட்ட கஷ்டங்கள் கண்டிப்பாக படிப்படியாக குறையிறதுக்கான வாய்ப்புகள். உங்களுக்கு பெரிய மாற்றம் என்னென்னா வருமான முன்னேற்றம்ங்கிறது கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் வருமான முன்னேற்றம், எதிர்பாராத வருமானம். ஏன்னா ஏற்கனவே கும்பத்தில் சனினாலே பொதுவாகவே எல்லாருக்கும் ஓரளவுக்கு நல்ல பலன்தான். அண்டு உங்களுக்கு வந்து வருமான ஸ்தானாதிபதியாக வந்து சனி ஆட்சி பெற்று வலுவாக இருக்கார். அப்போது வருமானத்தில் எதிர்பாராத முன்னேற்றங்கள், எதிர்பாராத யோகங்கள் கிடைக்கக்கூடிய நிலை இந்த காலகட்டத்தில் இருக்குது. குடும்பத்தில் நிம்மதியான மனநிலை, குடும்பத்தில் நிம்மதியான மனநிலை, நிதானமாக பேசணும். வாக்கில் சனி, ரெண்டில் சனினா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் ஆர்கியூமெண்ட் இருக்கும். பேசும்போது ப்ராப்பராக ஒரு க ஒரு என்ன சொல்கிறது, நம்ம கரெக்டாக பேசினாலும் அது போய் ரீச் ஆகும்போது தவறாக ரீச் ஆகும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நிதானமாக பேசுகிறது, கவனமாக ரிலேஷன்ஷிப்பை கையாளுறது, இதெல்லாம் வந்து குடும்பத்தில் குடும்ப ஸ்தானாதிபதி சனி தான், அவர் ஆட்சி பெற்றிருக்காரு. அப்போ நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் குடும்பத்தில் நிம்மதி அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. வாக்கு ஸ்தானாதிபதி சனி. பெண்கள் குறிப்பாக சனிக்கிழமை அன்னைக்கு சனி ஹோரையில் காலையில் ஆறு டு ஏழு மௌன விரதம் இருக்கும் பட்சத்தில் குடும்பத்தில் நிம்மதி உண்டு. குடும்பத்தில் நிம்மதி வேணும்னா நீங்கள் மௌன விரதம் இருக்கணும். மௌன விரதம் இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய கணவருடைய வருமான முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கான குடும்ப அமைதி, குடும்பத்தில் ஒரு நிம்மதியான மனநிலை சூழ்நிலை உருவாகும், ஒரு பாண்டேஜ் கிரியேட் ஆகும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கும். இதெல்லாம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், நீங்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் மூலமாக பெண்கள் பெண்களால் சேமிப்பு அப்படிங்கிறது உண்டு. கும்பராசி ம மகர ராசிக்காரர்களுக்கு பெண்களால் சேமிப்பு, பெண்களால் ஆதாயம் அப்படிங்கிறது உண்டு. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மகரம் வந்து பெண் ராசி, பெண் ராசி இப்போ அந்த கும்பம் வந்து தனுசு, மன்னிக்கணும், கும்பம் வந்து ஆட்சி ஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம். ஓ பெண்களால் ஆதாயம், பெண்கள் மூலம் வருமானம், இதெல்லாம் இயற்கையாகவே இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்கு உண்டு. பிரச்சனைகள் குறையும் காலகட்டம். பிரச்சனைகள் நீங்கிடுச்சுன்னு நீங்கள் காலரை தூக்கிட்டு நடக்காதீங்க. நிதானமாக இருங்க, பொறுமையாக இருங்க, கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஏன்னா மகரத்துக்கு வந்து எட்டாம் இடத்தையும் பார்க்குறார். எட்டாம் இடம் அப்படிங்கிறது வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, அவமானங்கள், இதெல்லாம் சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தை பார்க்குறார். ஆயுள் ஸ்தானம் பார்க்குறார். அப்போ நீங்கள் வந்து எப்போதுமே இன்னொருத்தருக்கு சிபாரிசு பண்ணுறது, கையெழுத்து போடுறது, ஒருத்தர்கிட்ட ஒரு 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 ஆப்ளிகேஷனுக்காக போய் நிற்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா நல்லது. அதே மாதிரி நோய் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். கால் சம்மந்தப்பட்ட ப பிரச்சனைகள், கால் மூட்டு, தொடை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இடுப்பு வலி, அதுக்கப்புறம் தோள்பட்டை, ஸ்கின் அலர்ஜி, இஎன்டி ப்ராப்ளம், இதெல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. வயிற்றில் வந்து கொஞ்சம் கொலஸ்ட்ரால் இஷ்யூஸ்லாம் அக்ரிவேட் ஆகிறதுக்கான சான்சஸ்லாம் இருக்குது. ஹெல்த் இஷ்யூஸு, ஹார்ட் ப்ராப்ளம்லாம் இருந்தீங்கன்னா கொஞ்சம் உடனுக்குடன் அதை அட்ரஸ் பண்ணி வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மெடிக்கல் செக்கப் அதெல்லாம் நீங்கள் எடு எடுத்தே ஆகணும். ஏன்னா எட்டாம் பார்வையாக பார்க்குறார், எட்டாம் இடத்தை பார்க்கிறார், தன்னுடைய ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போது கலத்திரத்தின் மூலம் வரக்கூடிய விரயங்கள், கலத்திரத்துக்கான நோய்கள், ஹஸ்பண்டாக இருந்தால் ஒய்ஃபு, ஒய்ஃபாக இருந்தால் ஹஸ்பண்ட், இவங்களுக்கு வரக்கூடிய நோய்கள் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய காலகட்டம். அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். கவனமாக அதற்கான ஒரு ஆக்ஷன்ஸ் நீங்கள் வந்து செயலாக்கம், செயல்திறன் அப்படிங்கிறது வேணும் உங்களுக்கு. அதே மாதிரி லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தை பார்க்கிறார். விருச்சிகத்தை சனி பகவான் பார்க்குறார். அந்த இடத்துல ஏற்கனவே செவ்வாய் இருக்கார். ஸோ என்னன்னு கேட்டிங்கன்னா லாபங்கள் கூடும், லாபங்கள் நிதானமாக கூடும். தொழிலில் வந்து ஒரு நூறுரூவா போட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பதினோராம் இடம்னா ஷேர் மார்க்கெட்டு மூலம் கிடைக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லக்கூடிய இடம் பதினோராம் இடம் தான். நூறுரூவா போட்டுட்டு உடனடியாக வந்து எனக்கு வந்து அது இரநூறுவாய் ஆகலேன்னு நினச்சா கண்டிப்பாக நடக்காது. ஒரு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிங்கன்னா அது ஒன் ஃபிஃப்டி ஆகும், அப்புறம் ஒன் செவன்ட்டி ஆகும், அப்புறமா தான் டூ ஹண்ட்ரட் ஆகும். அந்த மாதிரி நிதானம், நிதானமான லாபம், பொறுமையான லாபம் அப்படிங்கிறது உங்கள் தொழிலே உண்டு, சுய தொழிலே உண்டு. சுய தொழில் செய்கிறவங்களுக்கு அருமையான காலகட்டம். சுய தொழில் செய்கிறவங்க வந்து மன உறுதியோட முக்கியமான ஒரு முடிவு முடிவுகளை இந்த காலகட்டத்தில் எடுப்பாங்க. முக்கியமான முடிவு அப்படின்னு சொன்னேன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ரொம்ப நாளாக பெண்டிங் வச்சுருந்தீங்கன்னா அந்த விஷயத்தை நீங்கள் வந்து இப்போது அதை வந்து டிசைட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணுவீங்க. அதே மாதிரி முன் மூத்த சகோதரம், உங்களுடைய எல்டர் சிப்ளிங் மூலமாக வரக்கூடிய ஆதாயங்கள், அனுகூலங்கள் இதெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். அவங்க அவர்களால் சில விரயங்கள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆன்மீக பயணங்கள் மேற் மேற்கொள்வீங்க. அதே மாதிரி உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நீண்ட நாள் ஆசைகள் அபிலாஷைகள் ஆழ்மன எண்ணம் நிறைவேறும் இடம் பதினோராம் இடம். அந்த இடத்த சனி பகவான் உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான் பார்க்குறாரு. அப்போ ஆழ்மன எண்ணம் ஈடேறும். ஆழ்மன பொதுவாக வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னு நினச்சிக்கணுன்னா, ஆட்சி ஸ்தானத்தில் வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார். வருமானம் மிகுதிங்கிறது உண்டு, வருமான ஏற்றம்ங்கிறது உண்டு இந்த காலகட்டத்தில். அதற்கு உண்டான கிரவுண்ட் ஒர்க் அப்படிங்கிறது நீங்கள் செய்யணும். ஏன் அப்படின்னா உங்களுடைய நாலாம் இடத்துல குரு இருக்கார். வீடு மனை வாகன ஸ்தானத்தில் நாலாம் இடத்துல குரு இருக்கார். அப்போ கோச்சாரத்தில் அங்கே மேஷத்தில் குரு இருக்கும்பொழுது அதில் சில தடை தாமதங்கள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. நாலாம் இட குரு அந்தனன் தனித்து நிற்க அவதி உண்டாம். தாயார் உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். தாயார் உடல்நிலை, தாயாருடைய பண வரவுலாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் சில தடை தாமதங்கள்லாம் வரும். தாயாருக்கு பென்ஷன் வரல அப்படின்னா அதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. மாமியாருக்கு ஏதாவது பிரச்சனைகள், உடல் உபாதைகள், அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். பொதுவாகவே உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய கால் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், நீ ப்ராப்ளம், பாதத்தில் ஏதாவது கால் ஆணி வர்றது, கால் சின்ன சின்ன அடிபடுறது, இதெல்லாம் கொஞ்சம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்க வேண்டிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கார். நீங்கள் வந்து தூக்கத்துக்கு நிறைய தூக்கத்துக்கு நிறைய இது கொடுக்கணும், முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒரு ஆறு மணி நேரம் நீங்கள் தூங்கிட்டு இருந்தீங்கன்னா அதை ஏழு மணி நேரம் ஆக்கணும், எட்டு மணி நேரம் ஆக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக தூக்கத்துக்கு இம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து முக்கியத்துவம் கொடுத்து தூக்கத்துடைய தூக்க நேரத்தை அதிகப்படுத்த வேண்டும், மிகுதிப்படுத்த வேண்டும். அதுமாதிரி உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார். அதாவது ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல, மன்னிக்கணும், ராசிக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். ராசிக்கு பத்தாம் இடம்னா துலாம், துலாத்தில் சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் ஆட்சி பெற்று வலுவாக இருக்கார். அதே மாதிரி செவ்வாய் விருச்சிகத்தில் ஆட்சி பெற்று வலுவாக இருக்கார். செ செவ்வாய் ஆட்சி, சுக்கிரன் ஆட்சி, சனி ஆட்சி, சனி பெயர்ச்சி ஓரளவுக்கு எல்லாருக்குமே நல்ல பலன்கள் தரக்கூடிய நிலையில் இருக்கார். நீங்கள் வந்து இந்த இயற்கை பேரிடர்கள், இயற்கை இயற்கையாக வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் நமக்கும் பத்து பேருக்கு ஒரு பிரச்சனைனா அது நமக்கும் ஒரு பிரச்சனையாக இருக்கும். அது மாதிரியான பிரச்சனைகள் தான் வருமே ஒழிய தனிப்பட்ட முறையில் பெரிய அளவு பாதிப்புகள் அப்படிங்கிறது மகர ராசிக்கு இருக்காது. கோர்ட்டு கேஸெல்லாம் படிப்படியாக சால்வ் ஆகிறதுக்கான நிலை. Court case, dispute, long term dispute, husband and wife ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு கோர்ட்டு கேஸ்லாம் நடந்ததுன்னா அது கவனமாக பார்த்து அது முடிவுக்கு வர்றதுக்கான நிலை, நல்லதோ கெட்டதோ உங்களுக்கு என்ன நல்லதோ அது பிரகாரம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஏன்னா எட்டாம் இடம்ங்கிறது வந்து வம்பு வழக்கு ஸோ பார்க்கக்கூடிய இடம். அந்த இடத்த சனி பகவான் பார்க்குறாரு. அது காலபுருஷத்துக்கு அஞ்சாம் இடம். அப்போது உங்களுடைய முன்னோர்கள் மூலமாக, முன்னோர்கள் வழியில் ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் முடிவுக்கு வர வேண்டிய முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அதெல்லாம் நீங்கள் பொறுமையாக பார்த்து ஹேண்டில் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக மகரம் தான் வந்து ச மன்னிக்கணும், சனி தான் மகரத்துக்கு ராசி அதிபதி. அப்போது நீங்கள் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் நல்லது நடக்குங்கிறத தீர்மானமாக நீங்கள் நினச்சிக்கலாம். நீங்கள் அதற்கான முயற்சிகள் கண்டிப்பாக எடுக்கலாம்.
அதுக்கு அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கார். ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, ஆன்மீக சிந்தனையை மிகுதிப்படுத்துவார். தந்தையுடனான ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் அவர் அவர் கிழக்க போனாரா நீங்கள் மேற்க போகணும். அவர் சரி சொன்னாரா நீங்களும் சரி சொன்னால் நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆன்மீக சிந்தனை மேம்படக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு இப்போ. ஆன்மீக சிந்தனை அப்படிங்கிறது ஆன்மீக சிந்தனை, தர்ம சிந்தனைகள்லாம் கொஞ்சம் மிகுதிப்படுத்திக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. உங்களுடைய பதினோராம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால நீண்ட நாள் பிரயாணங்கள் ஏதாவது பெண்டிங் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து இப்போது ஏற்படுத்திக்கிட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் துபாய் போகணுன்னு ரொம்ப நாளாக பிளான் பண்ணியிருந்தேன், சிங்கப்பூர் போகணுன்னு பிளான் பண்ணியிருந்தேன், டிக்கெட் போட்டேன், டிக்கெட் போடுறதா வேணாமா, இப்போ போகிறதா அப்போ போகிறதா, டிக்கெட் கிடைக்குமா கிடைக்காதா, விசா கிடைக்குமா கிடைக்காதா, யார் நமக்கு ஹெல்ப் இருக்காங்க, எங்கே போய் தங்குறது என்ன எல்லாம் அந்த மாதிரிலாம் நிறைய கன்ஃபியூஷன்ஸில் இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதை பிளான் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக சக்ஸஸ் ஆகும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எட்டாம் இடம் அப்படிங்கிறது பூர்வீகத்தை விட்டு வெளியில் போகக்கூடிய இடம் எட்டாம் இடம். பதினோராம் இடங்கிறது பிரயாணத்தை சொல்லக்கூடிய இடம். நெடுந்தூர, அதாவது நம்மளுடைய ஆன்மீக பிரயாணம், ஆன்மீக சிந்தனைகள், அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய பதினோராம் இடம். இந்த எட்டும் பதினொன்றும் சனி பகவான் பார்க்கறதுனால பிரயாணம் சம்பந்தப்பட்ட முடிவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு டெஃபினட்டாக சக்ஸஸாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே திருநள்ளாறு போயிட்டு வந்தால், திருநள்ளாறு மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு சனி ஸ்தலம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, சனி ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்து தரிசனம் பண்ணிவிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு வரணும். உங்கள் பேரில் உங்கள் நட்சத்திரத்துக்கு ஒரு அர்ச்சனை பண்ணணும். மாதா மாதம் உங்களுடைய நட்சத்திரத்தன்னைக்கு சனி பகவானுக்கு ஒரு விளக்கு போட்டுகிட்டே வந்தீங்கன்னா வரக்கூடிய இந்த பாத சனியானது இன்னும் இரண்டரை வருடம் காலம் கழித்து அடுத்த மீனத்துக்கு போகும்போது உங்களுடைய பலன், நல்ல பலன்கள் மிகுதிப்படுத்தப்படும். அதே மாதிரி சனி பகவானை தொடர்ச்சியாக வழிபட வழிபட, ஆஞ்சநேயரை வழிபட வழிபட, பெருமாளை வழிபட வழிபட, உக்ர தெய்வங்களை வழிபட வழிபட உங்களுடைய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும்.